Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். ஒரு கேலி சித்திரம் வெளியிட்டதற்காக நம்முடைய Vikatan இணையதளம் முடக்கப்பட்டிருக்கிறது உங்க எல்லோருக்குமே தெரியுங்க. நம்முடைய தளத்தை மீட்பதற்கான அனைத்து விதமான சட்ட முயற்சிகளையும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம். கருத்து சுதந்திரத்தை காப்பதற்கு தொடர்ந்து களத்துல நிற்போம். அதே வேளையில நம்முடைய அனைத்து Vikatan கட்டுரைகளையும் தற்காலிகமாக படிக்கிறதுக்கு ஆனந்த Vikatan டாட் காம் அதுல போயிட்டு நம்ம படிக்கலாங்க. நன்றி. அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி தர முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு மத்திய அமைச்சரான தர்மேந்திர பிரதான். எனது மீண்டும் மும்மொழி திணிப்பா, மும்மொழி கொள்கையா அப்படின்னு கடுமை காட்டியிருக்காங்க. கண்டனங்களையும் தொடர் போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்காங்க திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள். மிக முக்கியமாக திமிராக பேசினால் தமிழர்கள் தன்னுடைய தனி குணத்தை காட்டுவார்கள் அப்படின்னு கடுமை காட்டியிருக்காரு முதலமைச்சர் Mkstalin. திமுக பாஜக இரண்டு கட்சியினரும் இதை ஒட்டி என்ன திட்டமிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் என்ன, என்ன அரசியல் கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்கு, மீண்டும் வரலாறு திரும்புகிறதா, பல்வேறு கேள்விகளும் வந்த வண்ணம் இருக்கு. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். மீண்டும் மும்மொழி கொள்கை, திமுக பாஜக இடையிலான மூர்க்கமான போர். புதிய கல்விக் கொள்கையான தேசிய கல்விக் கொள்கையை ஏற்று மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினால் மட்டும்தான் தமிழ்நாடு பள்ளி கல்வி திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டிய அந்த நிதியை ஒதுக்க முடியும். அதாவது சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்க முடியும். மற்ற மாநிலங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்கும் போது தமிழ்நாடு மட்டும் ஏற்க மறுப்பது ஏன் அப்படின்னு சமீபத்துல பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மத்திய பாஜக அமைச்சரான திரு தர்மேந்திர பிரதான் அவரு பேசியிருக்காரு. இதுதான் தமிழ்நாட்டுல பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு கல்வியாளர்கள் மத்தியில, மிக முக்கியமாக சமூக ஆர்வலர்கள், மிக முக்கியமாக திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள், பல்வேறு எதிர்க்கட்சிகளும் கூட கடும் கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சரான திரு Mkstalin திமிராக பேசினால், ஒன்றிய அமைச்சர் திமிராக பேசினால் தமிழர்கள் தங்களுடைய தனி குணத்தை காட்டுவார்கள் அப்படின்னு இதற்கு எதிராக கடுமை காட்டியிருக்காருங்க. அதே போல துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை சீண்டுவதற்கு சமம், ரொம்பவும் வேணாங்க, சுதந்திரத்துக்கு பின்னான தமிழ்நாட்டுடைய வரலாற்றை படித்தாலே இது உங்களுக்கு புரியும், மாநிலங்கள் சேர்ந்து உருவாக்கியதுதான் ஒன்றிய அரசு, எங்களுடைய குழந்தைகளுக்கு சேர வேண்டிய நிதியைத்தான் நாங்க கேட்கிறோம், நீங்க கொடுக்கிற இடத்திலும் நாங்க பெறுகின்ற இடத்திலும் இருப்பதாக தலைக்கணத்தோடு நடந்துக்க வேணாம், அப்படின்னு கடுமை காட்டி பேசியிருக்காரு துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின்ங்க. இதை ஒட்டி தான் மும்மொழி கொள்கை என்கிற பெயர்ல மீண்டும் இந்திய திணிக்க முயற்சிக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ளார, இதை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு கடுமை காட்ட தொடங்கியிருக்காங்க திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள். அதே நேரத்துல தர்மேந்திர பிரதான் அவரு தமிழ்நாட்டின் மீது நாங்க இந்திய திணிக்கலைங்க, மும்மொழி கொள்கை அப்படின்னா அது இந்தி கட்டாயம் அப்படின்னு அர்த்தம் இல்ல, மூன்றாவது மொழி பிற இந்திய மொழிகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படின்னும் அவரு விளக்கம் கொடுத்திருக்காருங்க. ஆனாலும் ஆஹ் வடக்குலயே எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு மாநிலங்கள்ல முதல் மொழியாகவே அங்க இந்தி தான் இருக்கு. அடுத்து இரண்டாவது மூன்றாவது மொழியாக ஆங்கிலமோ மாற்று மொழிகளோ இல்ல. சரி, பிற மாநிலங்கள்ல எத்தனை மாநிலங்கள்ல அஹ் தமிழை மூன்றாவது மொழியாக அவங்க எடுத்திருக்காங்க? இது ஒரு வகையில மும்மொழி கொள்கையில இந்தி கட்டாயம் இல்லைன்னு சொன்னாலும் உள்ளார்ந்து மீண்டும் இந்திய நுட்பமான வடிவுல திணிக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். அதிகாரத்தை வைத்து திணித்து இதை நீங்க ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நாங்க நிதியை கொடுப்போம், இல்லைன்னா தர முடியாது அப்படின்னு பேசுவது எல்லாமே ஆணவத்தின் உச்சம் அப்படின்னு கடுமையாக கண்டிக்கிறாங்க திமுகவினர். இதுல ஆளுங்கட்சி மட்டும் கிடையாது, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் ஆஹ் மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னும் தங்களுடைய உணர்வுகளையும் கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவு செய்தபடிதான் இருக்காங்க. ஆனா பாஜக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, பாஜகவினர் தெரிவிக்கிறது என்னன்னா, முதலமைச்சர் Mkstalin மட்டும் கிடையாது, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர் மட்டும் கிடையாது, சீமான், விஜய் உள்ளிட்ட அனைவருமே இதுக்கு பதில் சொல்லணும். தங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்கே படிக்கிறார்கள் என்பதை வெள்ளை அறிக்கை அவங்க வெளியிடணும். நாங்க கேட்கறது இன்னைக்கு திமுகவுடைய மந்திரிகள் பலரும் திமுகவினர் அவங்க தனியார் பள்ளியில இதே போல இந்திய அவங்க வந்து படிக்க வச்சிட்டு இருக்காங்க, இதே போல மும்மொழிய அவங்க போதிச்சிட்டு இருக்காங்க. தனியார் பள்ளியில இப்படி எல்லாம் பண்ணுவாங்களாமா, ஆனா அரசாங்கத்தோட இதுல அதே கல்வி அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய ஏழை எளிய குழந்தைகளுக்கு போய் சேரக்கூடாது அப்படின்னு தடுப்பாங்களாமா, இதை கொஞ்சம் கூட ஏற்க முடியாது அப்படின்னு பாஜகவினரும் இப்படி வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்டு அவங்க ஒரு பக்கம் கண்டனங்களை பதிவு செய்தபடி இருக்காங்க. இதற்கு தான் உடனடியாக நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி கனிமொழி அவர்கள் நிதி தர முடியாது என்று சொல்லும் உரிமை உங்களுக்கு, அதாவது யூனியன் கவர்மெண்ட்டுக்கு, பாஜக கவர்மெண்ட்டுக்கு கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கடுமை காட்டியிருக்காங்க. குறிப்பாக திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட அண்ணல் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசியல் சட்டம் இருக்கும் போதே ஆர் எஸ் எஸ் திட்டத்தை அமலாக்க நினைக்கிறார் அமைச்சர், அதாவது தர்மேந்திர பிரதான் அவர் பேசியதை குறிப்பிட்டு கண்டிக்கிறாரு.
முன்னாள் மாநில செயலாளரான தோழர் திரு கே பாலகிருஷ்ணன். இப்படி பாஜக வெர்சஸ் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் இடையிலான அந்த ஒரு பெரும் வாரே தொடங்கியிருக்கு. ஒரு பக்கம் பாஜக இருக்காங்க, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் பாஜகவுக்கு எதிராக இந்த விஷயத்துல இருக்காங்க. ஒரு மூர்க்கமான பயங்கரமான அரசியல் போர் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க அரசியல் திறனாய்வாளர்கள். இதை ஒட்டித்தான் இதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு தீவிரமான ஆலோசனைகளும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள்கிட்டையும் ஓடிக்கொண்டிருக்குங்க. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அப்புறம் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மூத்த அமைச்சர்கள் முக்கியமானவர்களோடு தீவிரமான ஆலோசனையும் முதலமைச்சர் அவங்களுடைய டீமும் நடத்தினாங்க. அதுலதான் யூஜிசி மூலம் மாநிலத்துடைய கல்வி கட்டமைப்பை சிதைப்பதற்கான அந்த நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியான திராவிட தமிழ் வெறுப்பு அரசியலை விதைத்தபடி இருக்கு பாஜக அரசாங்கம். முக்கியமா மும்மொழி கொள்கை அப்படின்னு நம்முடைய பண்பாட்டின் மீது, அடையாளங்கள் மீது ஒரு படையெடுப்பை பாஜக அரசாங்கம் முன்னெடுத்திருக்கு. அதுல முக்கியமா பல்கலைக்கழக துணைவேந்தர்களை ஆளுநர்களே நியமிக்க கோரும் யூஜிசி வரைவு அறிக்கை, இன்னொரு பக்கம் பட்ஜெட்ல தமிழ்நாட்டிற்கு போதிய நிதியை ஒதுக்காம இருப்பது, மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் கல்வி நிதியை நாங்க தர முடியாது அப்படின்னு பேசுவது, இதெல்லாமே ஆணவத்துடைய அதிகாரத்துடைய உச்சமா இருக்கு. இப்ப நாம இதை அனுமதிச்சிட்டோம்னா பிற்பாடு இன்னும் இன்னும் மூர்க்கமாக எல்லாவற்றையும் திணிப்பாங்க அப்படின்னு ஆலோசனைகளை பல்வேறு அமைச்சர்களும் தெரியப்படுத்தினாங்க. அதே நேரத்துல கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான அந்த நிதி நமக்கு வராம போனதுன்னா இது நமக்கு வர வேண்டிய ஒரு நிதி, அதை அவங்க தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் இங்க அப்படிங்கிற விஷயத்தையும் முதலமைச்சர் கேட்டிருந்தாரு. குறிப்பாக குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு கல்வி சார்ந்த அந்த திட்டங்களை கொண்டு செல்வது, இன்னொரு பக்கம் சம்பளம் உள்ளிட்ட நிதி, இப்படி பல பிரச்சனைகளும் இங்க இருக்கு அப்படின்னு முன் வச்சிருந்தாங்க. அதே போல மாற்று ஏற்பாடுகள் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னும் தீவிரமான ஆலோசனைகள் ஒரு பக்கம் போனதுங்க. இதன் தொடர்ச்சியாகவே கூட்டணி கட்சி தலைவர்களுடனும் ஆலோசனையை செஞ்சாங்க திமுகவுடைய சீனியர்கள். அந்த வகையில பாஜக எல்லா வகையிலையும் தீவிரமான ஒடுக்குமுறைகளை முன்னெடுக்கிறாங்க. இத தொடக்கத்திலேயே நாம ஒருங்கிணைந்து எதிர்க்கலைன்னா அது ஆபத்து அப்படிங்கிறத வலியுறுத்தினாங்க. இது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தனி உரிமைக்கும் ஆபத்தானதுதான் இது அப்படிங்கிற விஷயத்தையும் முன் வச்சாங்க கூட்டணி கட்சி தலைவர்கள். இதன் தொடர்ச்சியாகத்தான் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் முக்கியமான போராட்டம், பாஜகவுக்கு எதிரான போராட்டத்தையும் முன்னெடுத்தாங்க பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இன்றைக்கு. இதுல முக்கியமா மூன்றாவது முறையாக வெற்றி அடைஞ்ச பிறகு இன்னும் மூர்க்கமாக பாஜக ஒவ்வொரு திட்டங்களையும் தீவிரப்படுத்துறாங்க. மூன்றாவது முறையே தனி பெரும்பான்மை பாஜகவுக்கு கிடைக்கல. அதனால இந்த ஆட்சி காலத்திற்குள்ளார எல்லாவற்றையும் அமல்படுத்திடணும், தங்களுடைய கொள்கைகள் எல்லாவற்றையும் திணித்து விட வேண்டும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. சமீபத்திய டெல்லி வெற்றி பாஜகவுக்கு கூடுதல் நம்பிக்கையையும் பலத்தையும் கொடுத்திருக்கு. அதனால தான் வேகமாகவும் அவங்க முன்னகர்றாங்க.
இது தமிழ்நாட்டுடைய நலனுக்கு நிச்சயமாக ஆபத்தா முடியும். அதே நேரத்துல இதுல ஒருங்கிணைந்து நம்ம எதிர்த்தோம்னா பாஜக இங்க ஒரு வெற்றியை கூட பெற முடியாது, ஒரு முன்மாதிரியாகவும் மற்ற மாநிலங்களுக்கும் இருக்கும் அப்படின்னும் ஆலோசனைகள் ஓடினது. இதே போலதான் சுதந்திரத்துக்கு முன்னாடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டத்திலும் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் காலகட்டத்திலும் இந்தி திணிப்பெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதை கடுமையாக எதிர்த்ததால தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி தேசிய கட்சியை வீழ்த்தி ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. அது பல்வேறு மாநிலங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாகவும் மாறினது. இன்று பல்வேறு மாநிலங்களையும் மாநில கட்சிகள் ஆட்சி பொறுப்புல இருப்பதற்கும் இது ஒரு முக்கியமான காரணம். சோ அதே போன்ற ஒரு திணிப்பை அவங்க கொண்டு வராங்க, இதை நம்ம தடுக்கணும் அப்படின்லாம் தீவிரமான ஆலோசனைகள் ஓடினது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தமிழர்கள் தன்னுடைய தனி குணத்தை காட்டுவார்கள் அப்படின்னு கடுமையாக முதலமைச்சர் பேசினதும், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு பொறுக்காது, தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம், ரொம்பவும் வேணாம், சுதந்திரத்துக்கு பின்னான தமிழ்நாட்டுடைய வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்க, அதை படிச்சாலே உங்களுக்கு புரியும் அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக்கை நினைவூட்டி பேசினார் இல்லையா துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். இவை எல்லாமே இதை ஒட்டி தாங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டத்துல எப்படி தீவிரமான தமிழ் மொழிக்கான அந்த மொழி போராட்டத்தை முன்னெடுத்தாங்க தமிழ்நாட்டுடைய மாணவ செல்வங்கள், இளம் பட்டாளங்கள். அதே போன்று இதை தீவிரமாக எதிர்க்கணும் அப்படின்னு பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அந்த டைரியும் புரட்ட தொடங்கியிருக்கு திமுக அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணிகள்ல இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். இன்னொரு பக்கம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை இந்த விவகாரத்துல மொழியை வைத்து அவர்கள் அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு எக்ஸ்போஸ் செஞ்சா அது தமிழ்நாட்டுல நிச்சயமாக சப்போர்ட்டிவா இருக்கும். அதை விட ஏனைய வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பாஜகவுக்கு இன்னும் ஆதரவை திருப்பி கொடுக்கும். அது இன்னொரு பக்கம் பல்வேறு மாநிலங்கள்லயும் தங்களுடைய செல்வாக்கை நிறுவ ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னும் இந்த விஷயத்த தீவிரமாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க பாஜகவுடைய உள் விவகாரங்களை நன்கறிந்த கமலாலய சீனியர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒருத்தரா இருந்தாலும் ஒரு கோடி பேராக இருந்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்குமே அவங்களுடைய அடையாளங்கிறது ரொம்பவே முக்கியமானது. தனித்த அடையாளங்கிறது எல்லோருடைய அடையாளங்களையும் மதிப்பது, புரிந்து கொள்வது, பாதுகாப்பு கொடுப்பது தான் ஜனநாயகத்துடைய ஒரு அடிப்படை. அடையாளங்களில் மிக முக்கியமானது மொழி. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.